ජනවාරි තිස් එක වන දින සිට යාපනයේ දක්වා
ஜனவரி முப்பத்தோராம் தேதியிலிருந்து யாழ்ப்பாணம் வரை இரவு தபால் கடுகதி ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது.
ගමන ආරම්භ මෙමගින් බලාපොරොත්තු වන නැවත වරක් යාපනයේ සඳහා තියෙන සබඳතාවය යථාවත් කරන්න වැඩිපුර සේවයක් ලබා දෙනවා.
அதனூடாக யாழ்ப்பாணத்திற்கான ரயில் சேவையை மீண்டும் தங்கு தடையின்றி முன்னெடுக்கவும் புதிய சேவைகளை ஆரம்பிக்கவும் எதிர்பார்க்கின்றோம்.
ඊට අමතරව පහුගිය කාලේදී ගොඩක් සාකච්ඡා වුණු කාරණයක් තමයි ඇල්ල දක්වා දුම්රිය ගමනට තියෙන ඉල්ලන ඉල්ලුම.
அதற்கு மேலதிகமாக கடந்த காலத்தில் பேசப்பட்ட விடயம் அல்ல வரைக்கும் ரயில் சேவையை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது.
ඒ හා සම්බන්ධව යම් පහසුතාවක් බවට අපිට වාර්තා ලැබුණා.
அதிக கோரிக்கைக்கு தீர்வு அதிக வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதாகும்.
මේ අධික ඉල්ලුමට තියෙන පළමු තමයි වැඩිපුර සැලීමක් ලබා දෙන්නේ.
அதன் முதற்கட்டமாக பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் கண்டியிலிருந்து தெமோதர வரைக்கும் ரயில் சேவை ஆரம்பிக்க உள்ளோம்.
ඊට අමතරව අන්තාගත විරුද්ධව නීතිය ක්‍රියාත්මක දැන් ලබා දෙන්න තියෙන ඔන්ලයින් පහසුකම් අඩුපාඩුව නැත්නම් ඒක ඉම්ප්‍රූව් කරලා ඒවා අන්තර්ගත සමග ඇති වෙන්න කියලා මේක පළවෙනි පියවර ලෙස පෙබරවාරි පළවෙනිදා අපි ආරම්භ කරනවා දුම්රියක් නුවර සිට දෙමෝදර දක්වා සති අන්තයේ ගමන් කරන එක.
அதில் முன்னூற்றி ஐம்பது ஆசனங்கள் உள்ளன. அதற்கு மேலதிகமாக பிப்ரவரி பத்தாம் தேதி நானோயா முதல் அல்ல வரைக்கும் நாளாந்த ரயில் சேவையை ஆரம்பிக்க உள்ளோம். முன்னூற்றி ஐம்பது ஆசனங்கள் உள்ளன. அந்த ரயில் சேவை காலை எட்டு பத்துக்கு ஆரம்பமாகி பதுளை சென்று மீண்டும் பகல் ஒரு மணிக்கு பதுளையிலிருந்து ஐந்து மணியளவில் நானோயாவிற்கு வரும்.
ඒ ආසන තුන්සියයක් තුන්සිය පනහක් විතර තියෙනවා.
ஆகவே இந்த ரயில் சேவை பகல் நேரத்திலேயே முன்னெடுக்கப்படும்.
එමගින් අපිට හොඳ සැලීමක් ලබා දෙන්නත් පුළුවන්. එතකොට මේ දුම්රිය ගමන් කරන්නේ දවල් කාලයේදී.